அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் இந்த காணொளியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இணைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய முழுமையான பரக்கத்து ரஹமத்து, அல்லாஹ் பரக்கத்தை புரிஞ்ச ரஜ மாசத்திலே நம்ம எல்லோருடைய அனைத்து தேவையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. இன்று சரியான முறையில் ரஜபி இருபது இருபதாவது நாளாக இருக்கிறது. இன்னைக்கு சரியாக அடுத்த நமது வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழாவது மேராஜ் மேராஜுடைய ராவா இருப்பதனால ஏராளமான சிறப்புகள் பர்க்கத்தை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மன குளிர வைத்த, அவங்களுடைய கவலைகளை போக்க வைத்த, அல்லாஹ் நேரடியாக அழைத்து நேரடியாக பேசி நமக்கு அஸ்ஸலாத்து மேராஜுல் மூமினின், நமக்கு மேராஜாக தொழுகை வாங்கிட்டு வந்த புனிதமான அவங்களுக்கு ஏராளமான செய்திகளை காமித்து கொடுத்து அல்லாஹ்வுடைய வல்லமைகளை பார்த்து அரிசு குருசுகள்லாம் கண்டுகளித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏராளமான ரஹ்மத்துகளை பரக்கத்துகளை கொடுத்த அந்த புனிதமான அந்த நாள், அந்த நாளில் ஏராளமான மக்கள் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு சிறப்பு அடைகின்றார்கள். எல்லா திக்ரு ஃபிக்ரு குர்ஆனை ஓதி அந்த நாள் சிறப்பான முறையிலே அதை வரவேற்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த நாளில் எவர் ஒருத்தர் நோன்பு வைக்கின்றார்களோ அவங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் சாம யௌம சப வைசிரீன மின் ரஜபின் கத்தபல்லாஹு லஹு சித்தீன ஷஹ்ரா. எவர் ஒருவர் ரஜப் இருபத்தி ஏழாவது மேராஜ் நோன்பு யார் வைக்கின்றார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறுபது மாத நோன்பு வைத்த கூலி வழங்கதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் குறிப்பிடப்பட்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான மக்கள் நோன்பு வைக்கின்றார். அந்த நோன்பு அறுபது மாதம் அறுபது மாத நோன்பு வச்சு நன்மை கிடைக்கக்கூடிய அந்த நோன்பை நாமும் அது ரஜபுடைய சுன்னத்து என்றும் கலாவான ஃபரல் தொழுகையில கலாவான நோன்பு நியத்து செஞ்சு அந்த நோன்புகளை வச்சோம்னு சொன்னால் ஏராளமான நன்மை, ஒரு நோன்புக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய புனிதமான மேராஜ் மாதமே, மேராஜ் ராவே வருக வருக எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய முஸ்லீம் உலகம் அந்த நாளை கிடைத்து அழகான முறையிலே சிறப்புமிக்க அந்த இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிடைத்து இபா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து எல்லா நற்காரியங்களும் செய்து சிறப்பான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சிறப்புமிக்க பாக்கியத்தை எல்லாம் இருக்கக்கூடிய ரஜபு ஷாபானு அல்லாஹ் பரக்கச் செய்து ரமலானை பரிபூர்ணமான முறையிலே அடையக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அறிவுரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.